Harry Potter and the Half Blood Prince, Chapter twenty-seven, Part one, The Lightning Struck Tower. Harry டம்பிள்டோரை அந்த குகைக்குள்ளேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவான். அங்கே குட்டி குட்டியாக பாறை பாறையாக இருக்குமா அந்த கடலில். அதில் ஒரு பாறையில் ஏறி நின்றுப்பானா. டம்பிள்டோரை ஏற்றி நிற்க வச்சிருவான். அவரோட வெயிட்டு ஃபுல்லாக ஹாரி மேலே தான் இருக்கும். ஹாரி இப்போ அவங்க போக போகிற அந்த டெஸ்டினேஷன் இருக்குல்ல, அதை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி மைண்டுக்குள்ளே யோசிச்சுட்டு இருப்பான். ஹாக்ஸ்மேட் அப்படின்னு நல்லா தீவிரமாக கான்சென்ட்ரேட் பண்ணி அதை யோசிச்சுட்டு இருப்பானா. அவனோட கண்களை மூடுவான். டம்பிள்டோரோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பான். ஹாக்ஸ்மேடை பற்றி நல்லா தீவிரமாக யோசிப்பானா. இப்போது அந்த ஹாரிபிளான சென்சேஷன் அவனுக்கு ஃபீல் ஆகும். அப்படியே ஒரு மாதிரி கம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுமா. ஹாரிக்கு கண்ணை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இப்போ தெரிஞ்சிரும் அவன் அந்த இடத்த விட்டு, அந்த கடல் இருக்கும்ல, அங்கேருந்து அப்பாரேட் ஆயிட்டான்னு. ஏன்னா அந்த உப்பு காற்று, அந்த கடல் வாசம், அது எல்லாமே இப்போ அப்படியே மாயமாக மறைஞ்சிரும். அவன் கண்ணை ஓப்பன் பண்ணுவானா, பார்த்தா ஹாக்ஸ்மேடோட ஹை ஸ்ட்ரீட் இருக்கும்னா நல்லா இருட்டாக இருக்கும். அங்கே அவனும் டம்பிள்டோரும் நின்றுட்டுருப்பாங்க. டம்பிள்டோர் ரொம்ப முடியாமல் நின்றுட்டுருப்பார். அவரோட வெயிட் ஃபுல்லாக இன்னும் ஹாரி மேலே தான் இருக்கும். நம்ம வந்துட்டோம் ப்ரொஃபஸர், நம்ம வந்துட்டோம், நம்ம அந்த ஹார்க்ரக்ஸையும் எடுத்துட்டோம் அப்படின்னு ஹாரி டம்பிள்டோர் கிட்ட குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பான். அமைதியாக சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா அவனாலையும் பேச முடியாது, ரொம்ப டயர்டாக இருப்பான். டம்பிள்டோர் தட்டு தடுமாறிட்டு நிற்பார். ஹாரி டம்பிள்டோரோட ஃபேஸை நல்லா உத்து பார்ப்பானா. அது முன்னாடியை விட இப்போ ரொம்ப வெளுத்து போய் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். சார் நீங்கள் ஓகேவா இருக்கீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. அந்த போர்ஷன் ஒரு ஹெல்த் ட்ரிங்கே கிடையாது ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் வீக்காக சொல்லிட்டு இப்போ அப்படியே கிரவுண்டில் கீழே விழுந்துருவாரு. சார் it's okay sir, உங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் சரி ஆயிடுவீங்க, எதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்ப்பான் யாராவது வராங்களான்னு. ஆனால் அங்கே ஒரு பேர் கூட இருக்க மாட்டாங்க. அவனுக்கு இப்போ டம்பிள்டோரை எப்படியாவது ஹாஸ்பிட்டல் விங்குக்கு சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகணும். நம்ம இப்போ ஸ்கூலுக்கு போயே ஆகணும் சார், மேடம் பாம்ஃப்ரே அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருப்பானா. இல்லை ப்ரொஃபஸர் ஸ்னேப் அவர் தான் இப்போ எனக்கு வேணும், பட் என்னால் இப்போ அவ்வளோ தூரம் நடக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவார். சரி சார், நான் இங்கே போய் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கடையோட கதவை தட்டி வெளியில் யாரையாவது கூட்டிகிட்டு வரேன், தென் நீங்கள் அந்த பிளேஸில் ஸ்டே பண்ணுங்கள், நான் போய் அப்புறம் மேடம் பாம்ஃப்ரே அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே செவரஸ் ஹாரி, எனக்கு செவரஸ் தான் வேணும் அப்படின்னு டம்பிள்டோர் கிளியராக சொல்லுவார். சரி ஓகே, நான் போய் ஸ்னேப்பை கூட்டிகிட்டு வரேன், பட் நீங்கள் இங்கே இருங்க சார், நான் ஃபஸ்ட்டு பக்கத்தில் யாரையாவது போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே யாரோ ஓடி வர சத்தம் கேட்குமா. ஹாரிக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்கும், யாரோ இவங்களை பார்த்துருக்காங்க, இவங்களுக்கு இப்போ ஹெல்ப் வேணுன்றது யாருக்கும் அங்கே தெரிஞ்சிருக்கு. அவன் வேகமாக திரும்பி பார்ப்பானா. பார்த்தா மேடம் ரோஸ்மெர்ட்டா இருக்காங்களே, அவங்க தான் அந்த தெருவில் வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போடுவோம்ல ஃப்ளஃபியாக இருக்கிற ஸ்லிப்பர்ஸ், அதில் அவங்க நல்லா ஹை ஹீல்டு வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஸ்லிப்பர் போட்டுட்டு மேலே நல்லா ஒரு சில்க் ட்ரெஸ்ஸிங் கவுன் போட்டிருப்பாங்க. அதில் வந்து டிராகன்ஸ்னால எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்களா, அதை போட்டுட்டு அவங்க வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருப்பாங்க.
என்னோட பெட்ரூம் கர்டைன்ஸை மூடும் போது யாரோ இங்கே அப்பாரேட் ஆகி வந்து நின்னதை பார்த்தேன். Thank goodness, thank goodness, என்னால் நம்பவே முடியல. ஆனால் ஆல்பஸ்க்கு என்னாச்சு அப்படின்னு அவங்க ரொம்ப பதறி போய் கேட்பாங்க. அவர்னால சுத்தமாக முடியல. மேடம் ரோஸ்மெர்டா, நீங்கள் இவரை த்ரீ ப்ரூம் ஸ்டிக்ஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா? நான் ஸ்கூலுக்கு போய் ஹெல்ப்புக்கு யாரையாவது கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு ஹாரி கேட்பான். நீ அங்கே தனியாக போகக்கூடாது, நீ இன்னும் அதை ரியலைஸ் பண்ணலையா, நீ அதை பார்த்தியா இல்லையா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. பட் ஹாரி மேடம் ரோஸ்மெர்டா பேசுகிறத கவனிக்காம இவரை கீழே இருந்து தூக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நம்ம ஃபர்ஸ்ட் இவரை உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. என்னாச்சு ரோஸ்மெர்டா, என்னாச்சு அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. அந்த அந்த டார்க் மார்க் ஆல்பஸ் அப்படின்னு மேடம் ரோஸ்மெர்டா சொல்லி ஹாக்வர்ட்ஸ் பக்கம் இருக்கிற வானத்தை பார்த்து கையை நீட்டுவாங்களா. அவ்வளோதான், அதை பார்த்த உடனே ஹாரி உறைஞ்சு போயிடுவான். நல்லா ஸ்கூலுக்கு மேலே வானத்தில் அப்படி ஒரு க்ரீன் கலரில் ஒரு மண்டையோடுலேருந்து வெளியில் அந்த நாக்கு இருக்கும்ல, அது பாம்பு மாதிரி நாக்கு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கும். டெத் ஈட்டர்ஸ் ஏதாவது ஒரு இடத்துக்குள்ளே நுழையிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்க்கை போட்டுட்டு தான் நுழைவாங்க. இல்லைன்னா யாரையாவது அவங்க கொன்றுருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க இந்த மார்க்கை போட்டிருப்பாங்க. ஹாரி அதை பார்த்த உடனே அப்படி பயந்து போயிடுவான். இது எப்போ அப்பியர் ஆச்சு அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. அவர் இப்போ ஹாரியோட கையை பிடிச்சி மேலே எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் நான் வெளியில் வந்து பூனையை கூண்டுக்குள்ளே அடைக்கும் போது இது இல்லை, ஆனால் நான் மேலே அப்ஸ்டர்ஸ்க்கு போனக்கப்புறம் தான் பார்த்தேன் இந்த டார்க் மார்க் வானத்தில் இருந்துச்சு அப்படின்னு மேடம் ரோஸ்மெர்ட்டா சொல்லுவாங்க. நம்ம இப்போவே கேஸ்டலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ரோஸ்மெர்ட்டா, நாங்கள் இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எனக்கு ப்ரூம் ஸ்டிக் வேணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். பார்க்கு பின்னாடி கப்பல் ஆஃப் ப்ரூம் ஸ்டிக் என்கிட்ட இருக்குது, நான் ஓடி போய் அதை எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. அவங்களோட முகமே அவ்வளோ பயந்து போய் இருக்கும். இல்லை வேண்டாம், ஹாரி அதை பண்ணுவான் அப்படின்னு அவர் சொன்ன உடனே ஹாரி அவனோட மந்திரக்கோலை உயர்த்தி ஆஷியோ ரோஸ்மெர்டாஸ் ப்ரூம் அப்படின்னு அவன் கத்துவானா. டூ செகண்ட்ஸ்லேயே த்ரீ ப்ரூம் ஸ்டிக்ஸ் பப்போட ஃப்ரண்ட் டோர் இருக்கும்ல, அது டொம்முன்னு ஓப்பன் ஆகும். என்னன்னு பார்த்தா ரெண்டு ப்ரூம் ஸ்டிக் வேகமாக ஹாரியை பார்த்து பறந்து வரும். ரோஸ்மெர்டா, அமைச்சரவைக்கு செய்தி அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் இப்போ ஒரு ப்ரூ ரெண்டு ப்ரூம் ஸ்டிக் பறந்து வந்திருக்கும்ல, அதில் ஒரு ப்ரூம் ஸ்டிக் மேலே ஏறி உட்காந்துருவாரு. ஹாக்வர்ட்ஸ்குள்ளே இருக்க யாருக்குமே இப்போ என்ன நடந்திருக்குன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன், அவங்க இன்னும் அதை ரியலைஸ் பண்ணலைன்னு நினைக்கிறேன். ஹாரி, உன்னோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை மேலே போட்டுக்கோ அப்படின்னு அவர் சொல்லுவார். ஹாரி அவனோட பாக்கெட்டுக்குள்ளேருந்து அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை வெளியில் எடுத்து மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரூம் ஸ்டிக் மேலே உட்காருவானா. மேடம் ரோஸ்பெர்ட்டா இப்போ வேக வேகமாக அவங்களோட பப்புக்கு ஓட ஆரம்பிச்சிடுவாங்க மினிஸ்ட்ரிக்கு செய்தி அனுப்புறதுக்கு. டம்பிள்டோரும் ஹாரியும் கிரவுண்டில் கிக் ஆஃப் பண்ணி கேஸ்டில் பார்த்து பறந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. ஹாரிக்கு வேற பயமாகவே இருக்கும். அவன் டம்பிள்டோரை பார்த்துட்டே வந்துட்டு இருப்பான். ஏன்னா அவருக்கு சுத்தமாக முடியல, இவர் இப்போ எப்படி பறந்து அங்கே வரப்போறாரு அப்படின்றதுக்காக அவன் பார்த்துட்டே வந்துட்டு இருப்பான். அவர் கீழே விழுந்துட்டாருன்னா அவர் போய் பிடிக்கணும் அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருப்பானா.
ஆனால் கோட்டைக்கு மேலே இருக்கிற அந்த டார்க் மார்க்கை பார்த்த உடனே டம்பிள்டோருக்கு மிகப்பெரிய ஸ்டிமுலண்ட் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அவர் டக்குன்னு ஆக்டிவ் ஆகி வேக வேகமாக அந்த ப்ரூம் ஸ்டிக்கில் பறக்க ஆரம்பிச்சிருவாரு. ஹாரியும் பின்னாடியே பறந்து போய்கிட்டு இருப்பான். அவன் அப்படியே மேலே நிமிந்து அந்த டார்க் மார்க்கை பார்ப்பானா, அதை பார்க்கும்போது ஹாரிக்கு என்னென்னமோ பண்ணும், அப்படியே மயக்கமே வர மாதிரி இருக்கும். அவ்வளோ பயந்து போயிடுவான். ஏன்னா அவன் ரானையும் ஹெர்மாயினியையும் ஜின்னியையும் தான் வெளியில் அந்த காரிடோரில் பேட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு ஹாக்வர்ட்ஸோட பொறுப்பை அவங்கக்கிட்ட தான் கொடுத்துட்டு வந்திருப்பான். ஒருவேளை இப்போ அவங்கனால தான் அந்த டார்க் மார்க் மேலே அப்பியர் ஆயிருக்கா அப்படின்னு அவனுக்கு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா டெத் ஈட்டர்ஸ் யாரையாவது இப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் அங்கே யாரையாவது கொல்றாங்கன்னா அங்கே வந்து டார்க் மார்க்கை போட்டுட்டு தான் அவங்க கிளம்புவாங்க, போடுவாங்க கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி எதுவும் நடந்துருச்சா அப்படின்னு அவனுக்கு ரொம்ப பயமாயிரும். இல்லைன்னா நெவில், லூனா, ஏன்னா அவங்களும் டிஏ மெம்பர்ஸில் தானே டிஏ மெம்பர்ஸாக தானே இருக்காங்க. அவன் சொல்லிட்டு தானே போவான், மித்த டிஏ மெம்பர்ஸ் யாரையாவது ஹெல்ப்புக்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஒருவேளை அவங்களுக்கு எதுவும் ஆயிடுச்சா, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம தானே அவங்கள வந்து காரிடோரில் பேட்ரோல் பண்ண சொன்னோம் அப்படின்னு ஹாரிக்கு ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சிரும். ஹாரியும் டம்பிள்டோரும் அப்போதே நடந்து வந்த பாதை வழியாக அதுக்கு மேலே நேர் மேலே அப்படியே பறந்து போய்கிட்டு இருப்பாங்களா. அப்போது டம்பிள்டோர் ஏதோ வாய்க்குள்ளேயே ஏதோ ஒரு இன்கான்டேஷன்ஸ் போட்டுட்ருப்பார், ஏதோ மந்திரத்தை போட்டுட்ருக்கிறத ஹாரி பார்ப்பானா. அது எதுக்குன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். அந்த கேஸ்டில் சுற்றி அந்த பவுண்ட்ரி ஃபுல்லாக டம்பிள்டோர் செக்யூரிட்டிக்காக சுற்றி மந்திரம் போட்டு வச்சுருப்பார்ல, அதை அவர் ரிமூவ் பண்ணிட்டுருக்காருன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க அந்த பவுண்ட்ரியை கிராஸ் பண்ணும்போது லைட்டாக ஹாரியோட ப்ரூம்லாம் அப்படியே நடுங்கிற மாதிரி அப்படியே ஷேக் ஆகிட்டு இருக்கும், டம்பிள்டோரோட ப்ரூமும் ஷேக் ஆகிட்டு இருக்கும். ஸோ அங்கேருந்து பறந்து நேராக இப்போ அஸ்ட்ரானமி டவர் இருக்குல்ல, அதை பார்த்து போயிட்டுருப்பாங்க. ஏன்னா கரெக்டாக அதுக்கு மேலே தான் அந்த டார்க் மார்க் வந்து நல்லா பிரகாசமாக எரிஞ்சிட்ருக்குமா. நேராக இப்போ அந்த அஸ்ட்ரானமி டவரில் போய் இறங்கிருவாங்க. ஹாக்வர்ட்ஸ் கோட்டையிலே இருக்கிற ரொம்ப ரொம்ப உயரமான டவர் அஸ்ட்ரானமி டவர் தான். இதை நான் ஆல்ரெடி பல தடவை சொல்லியிருக்கேன், நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களையும் பிளானட்ஸையும் பார்க்குறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ஏன்னா அந்த டவர் தானே உயரமாக இருக்குது. ஸோ அங்கே உட்காந்து பார்த்தா நல்லா வசதியாக இருக்கும். ஸோ அந்த டவரில் தான் அவங்களுக்கு அஸ்ட்ரானமி கிளாஸும் இருக்கும். அங்கே போய் இறங்கிருவாங்களா. இறங்குன அடுத்த செகண்டே ஹாரி அங்கே சுற்றி சுற்றி பார்ப்பான். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இடமே அவ்வளோ காலியாக இருக்கும். அங்கே ஒரு ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ் மாதிரி போகும்ல கோட்டைக்குள்ளே கீழே போகிறதுக்கு, அதுவும் க்ளோஸ் ஆகி தான் இருக்கும். அங்கே ஒரு டோர் இருக்குமா, அதுவும் க்ளோஸ் ஆகி தான் இருக்கும். யாருக்கும் அங்கே அடிப்பட்ட மாதிரியும் இருக்காது, எந்த ஒரு பாடியும் இருக்காது, யாரும் இறந்து போன மாதிரியும் இருக்காது, எந்த ஒரு பாடியுமே அங்கே இருக்காது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஹாரி திரும்பி டம்பிள்டோரை பார்த்து கேட்பான். அப்படியே மேலே இருக்கிற அந்த ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும்ல அந்த பச்சை கலர் மண்டையோடு, அது வாயிலிருந்து அந்த பாம்பு வெளியில் வர மாதிரி, அதையும் பார்ப்பான். இது உண்மையாகவே உண்மையான டார்க் மார்க் தானா அப்படின்னு அவன் கேட்பான். டம்பிள்டோர் அப்போ அவரோட கையை வச்சு அவரோட நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறத ஹாரி பார்ப்பான். போய் செவரஸை கூட்டிட்டு வா அப்படின்னு அவர் ரொம்ப ஃபெயிண்டாக சொல்லுவார், ஆனால் கிளியராக சொல்லுவார். அவர்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இங்கே அவரை என்கிட்ட கூட்டிட்டு வா, வேற எதுவும் பண்ணாத ஹாரி, வேற யார்கிட்டையும் போய் பேசாத, உன்னோட க்ளோக்கை உன் மேலேருந்து ரிமூவ் பண்ணிடாத, நான் இங்கேவே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா.
பட் அப்படின்னா ஹாரி பேச வருவானா? நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு எனக்கு சத்தியம் பண்ணியிருக்க ஹாரி, இப்போ போ அப்படின்னு அவர் சொல்லுவார். ஹாரி அங்கே இருக்கிற அந்த ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ்க்கு போகிறதுக்கு அங்கே ஒரு டோர் இருக்கும்ல, அதை போய் ஓப்பன் பண்ண தான் போவான். ஆனால் அதுக்கு அந்த சைடில் இருந்து யாரோ ஓடி வர சத்தம் கேட்குமா. ஹாரி திரும்பி டம்பிள்டோரை பார்ப்பான். அவர் வேகமாக அந்த பக்கம் போ அப்படின்னு சொல்லுவாரா. ஹாரி அப்படியே பேக் வருவானா. அவனோட மந்திரக்கோலை அவன் வெளியில எடுப்பான். அப்போ அந்த டோர் சடனாக டொம்முன்னு ஓப்பன் ஆகும். வெளியில இருந்து யாரோ உள்ளுக்குள்ள வந்துட்டு இருப்பாங்க. எக்ஸ்பெலியார்மஸ் அப்படின்னு கத்திட்டே வருவாங்களா. ஹாரியோட பாடி அப்புறம் இன்ஸ்டண்ட்டாக அப்படியே சல்ல மாதிரி ஆயிரும், ரிஜிட் ஆயிரும். அவனால் அசையவே முடியாது. அந்த டவரோட செவர் இருக்கும்ல, அதில் அப்படியே சாஞ்சு போய் அப்படியே சிலை மாதிரி நின்றுவான். அவனால் அசையவும் முடியாது, பேசவும் முடியாது. அவனுக்கு எதுவுமே புரியலை. இப்போ எக்ஸ்பெலியார்மஸ் சாம் தானே போட்டாங்க, எப்படி நான் ஃப்ரீஸ் ஆனேன், அவங்க ஒன்றும் ஃப்ரீசிங் சாம் போடல அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பானா. அப்போதான் லைட்டாக அவன் டம்பிள்டோரோட கையை பார்ப்பான். அவரோட வேண்டை வந்து அவர் அசைச்சிருப்பாரு. அவர் தான் இப்போ ஹாரி மேலே அந்த ஃப்ரீசிங் சாமை போட்டிருப்பாரு. இப்போ அவனால் அவனை டிஃபெண்ட் பண்ணிக்க கூட முடியாது. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, ஹாரி மேலே இன்னும் அந்த க்ளோக் இருக்குது. அவன் அங்கே இருக்கிறது யாருக்குமே தெரியாது. டம்பிள்டோரோட முகத்தில் கொஞ்சம் கூட அவர் பேனிக்காக ஆகியிருக்காரு, அவர் பயந்து போயிருக்காரு, அந்த மாதிரி எந்த ஒரு சைனுமே இருக்காது. அவர் பாட்டுக்கு அங்கே காமாக நின்றுட்டு குட் ஈவினிங் டிராக்கோ அப்படின்னு அவர் சொல்லுவார். என்னன்னு பார்த்தா உள்ளுக்குள்ளே மால்ஃபாய் தான் வந்து நிற்பான். அவன் உள்ளே வந்த அடுத்த செகண்டே டக்கு டக்குன்னு சுற்றி சுற்றி பார்ப்பான், உள்ளுக்குள்ளே டம்பிள்டோரை தவிர வேற யாராவது இருக்காங்களான்னு. ஆனால் அங்கே இன்னொன்று ஒரு ப்ரூம் ஸ்டிக் விழுந்து கிடக்கும்ல, அதை அவன் பார்த்துருவான். இங்கே வேற யார் இருக்கா அப்படின்னு அவன் கேட்பான். அந்த கொஷினை நான் தான் உன்கிட்ட கேட்கணும், இல்லைனா நீ மட்டும் தனியாக இருக்கியா அப்படின்னு அவர் கேட்பாரா. டம்பிள்டோர் மால்ஃபாயை பற்றி கேட்பாரு. இல்லை, எனக்கு பேக்கப் இருக்காங்க, உங்களோட ஸ்கூலில் இன்னைக்கு நைட்டு இங்கே டெத் ஈட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவான். வெல் வெல் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. பரவாயில்ல, வெரி குட், அவங்கள எப்படி உள்ளுக்குள்ளே கொண்டு வரணுன்ற வழியை கண்டுபிடிச்சிட்ட போல அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஆமாம் அப்படின்னு மால்ஃபாய் மூச்சு வாங்கிட்டே பேசிகிட்டு இருப்பான். அதுவும் நீங்கள் இங்கே இருக்கும்போதே உங்களுக்கு தெரியாமையே அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவான். ரொம்ப புத்திசாலி தான், எனிவே மன்னிச்சிடு, ஆனால் அவங்க இப்போ எங்கே இருக்காங்க, நீ சப்போர்ட்டே இல்லாமல் இங்கே இருக்க அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. உங்களோட கார்ட்ஸ் கூட இருக்காங்க, அவங்க கூட கீழே சண்டை போட்டுட்ருக்காங்க, பட் அதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, நான் முன்னாடியே வந்துட்டேன், எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு அவன் சொல்லுவான். வெல் then, அப்போது உன்னோட வேலையை கண்டினியூ பண்ணு my dear boy அப்படின்னு டம்பிள்டோர் சாஃப்டாக சொல்லுவார். அங்கே அப்படியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அமைதியாக இருக்கும். ஹாரினால் எதுவுமே பண்ண முடியாது, அசைய முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே பேரலைஸ் ஆகி அவன் நின்றுட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டே நின்றுட்டு இருப்பான். தூரத்தில் டெத் ஈட்டர்ஸ் ஹாக்வர்ட்ஸில் இருக்காங்களே அந்த கார்ட்ஸ், அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க சத்தம் ஹாரிக்கு கேட்டுட்டு இருக்கும். டிராக்கோ மால்ஃபாய் எதுவுமே பண்ணாமல் ஆல்பஸ் டம்பிள்டோரை நின்று பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் டம்பிள்டோர் அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணுவார். டிராக்கோ, டிராக்கோ நீ ஒரு கொலைகாரன் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லுவார். உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மால்ஃபாய் பட்டுன்னு கேட்பான். ஆனால் அவன் இப்போ பேசுனது ரொம்ப சைல்டிஷாக இருக்குன்னு அவனே ரியலைஸ் பண்ணிட்டான் போல. ஏன்னா அவனோட முகம் முழுக்க அப்படியே பிங்க் கலரில் மாறி போயிருக்கும். உங்களுக்கு என்னை பற்றி எதுவும் தெரியாது, நான் என்னெல்லாம் பண்ணக்கூடியவன்னு உங்களுக்கு தெரியாது, நான் இது வரைக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு மால்ஃபாய் ஃபோர்ஸ் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். ஓ எஸ் எனக்கு தெரியும் அப்படின்னு டம்பிள்டோர் மைல்டாக சொல்லுவார். கொஞ்சம் விட்டுருந்தா உன்னால் கேட்டி பெல்லும் ரொனால்டு வீஸ்லியும் செத்து போயிருப்பாங்க. இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக என்னை கொலை பண்ணுறதுக்கு நீ டெஸ்பரேட்டாக ட்ரை பண்ணிகிட்ருக்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் என்னை மன்னிச்சிடு டிராக்கோ, நீ பண்ண இந்த அட்டம்ப்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பலவீனமாக இருக்குது, உண்மையாகவே ரொம்ப பலவீனமாக இருக்குது. எனக்கு இதை பார்க்கும்போது நீ மனசார இதை செய்கிற மாதிரியே சுத்தமாக எனக்கு தெரியல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. நான் மனசார தான் செய்கிறேன் அப்படின்னு மால்ஃபாய் கோவமாக சொல்லுவான். நான் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக இதுக்காக தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் அண்ட் இன்னைக்கு நைட் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போதே தூரத்தில் கோட்டையில் கீழே யாரோ பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்குமா. மால்ஃபாய் டக்குன்னு திரும்பி பார்ப்பான். ஆனால் அப்படியே ஸ்டிஃபாக நின்றுட்டு இருப்பான். யாரோ கீழே நல்லா சண்டை போடுறாங்க போல அப்படின்னு டம்பிள்டோர் கேஷுவலாக சொல்லிட்டு இருப்பாரு. பட் நீ ஏதோ சொல்லிட்டு இருந்தே மால்ஃபாய். எஸ், நீ என்னோட ஸ்கூலுக்குள்ளே எப்படியோ டெத் ஈட்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்ட. நானாக அதை ஒத்துக்கிறேன், அதெல்லாம் இம்பாசிபிளான விஷயந்தான் நான் நினச்சேன். பட் நீ அதை எப்படி பண்ண அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. பட் மால்ஃபாய் எதுவுமே சொல்ல மாட்டான். அவன் ஸ்டில் கீழே நடந்துக்கிட்டு இருக்கல அந்த சண்டை, அங்கேருந்து வர சத்தத்தை தான் கேட்டுட்டு நின்றுட்டு இருப்பானா. அங்கே கீழே என்ன நடக்குதுன்னு தெரில, ஆனால் சத்தம் மட்டும் பயங்கரமாக வந்துட்டு இருக்கும். அதை கேட்டுட்டு நின்றுட்டு இருப்பான். அவனும் ஹாரி மாதிரி அப்படியே பேரலைஸ் ஆகி நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நின்றுட்டு இருப்பான். உன்னோட வேலையை நீ தனியாக தான் பண்ணணும் போல அப்படின்னு டம்பிள்டோர் மால்ஃபாய்க்கு சஜஸ்ட் பண்ணுவார். என்னோட காட்ஸ் உன்னோட பேக்கப்பை ஒன்றும் இல்லாமல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ இதை ரியலைஸ் பண்ணியா என்னன்னு தெரில. இன்னைக்கு நைட்டு ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸில் இருக்கிற மெம்பர்ஸும் இங்கே தான் இருக்காங்க. அண்ட் ஆஃப்டர் ஆல் உனக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையே படாது. ஏன்னா நீயே பார்த்துருப்ப என்கிட்ட இப்போ என்னோட மந்திரக்கோளும் இல்லை, ஸோ என்னால் என்னை டிஃபெண்ட் பண்ணிக்கவும் முடியாது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. இந்த இடத்துல இதை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மால்ஃபாய் உள்ளுக்குள்ளே வரும்போது எக்ஸ்பிலியார்மஸ் அப்படின்னு கத்திட்டு தானே வருவான். அதுக்கு முன்னாடி அவன் அந்த கதவை ஓப்பன் பண்ணும் போதே கரெக்டாக டம்பிள்டோர் ஹாரியை பார்த்து அந்த ஃப்ரீசிங் சாமை போட்டுருவார். அவர் வந்து அவனை பார்த்து போட்டக்கப்புறம் தான், அவர் மைண்டுக்குள்ளே தான் போடுவார். போட்டக்கப்புறம் தான் மால்ஃபாய் சொன்ன அந்த எக்ஸ்பிலியார்மஸ் சாம்னால அவரோட மந்திரக்கோள் பறந்துடும். டம்பிள்டோரோட கையில் இருந்த மந்திரக்கோள் பறந்துடும். ஸோ இப்போ டம்பிள்டோர் கிட்டக்க அவரோட கையில் மந்திரக்கோள் இல்லை. என்னால் இப்போ என்னை டிஃபெண்ட் பண்ணிக்கவும் முடியாது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. மால்ஃபாய் அவரை பார்த்துக்கிட்டே நின்றுட்டுருப்பான். ஐ சி அப்படின்னு டம்பிள்டோர் கைண்டாக பேசுவார். ஏன்னா மால்ஃபாய் அங்கே மூவ் ஆகவும் மாட்டான், அசையவும் மாட்டான், எதுவும் பேசவும் மாட்டான். உனக்கு தனியாக பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது தானே, அதனால தானே அவங்க உன்னை ஜாயின் பண்ணணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னு மால்ஃபாய் எகிருவான். இங்கே பயப்பட வேண்டியது நீங்கள் தான் அப்படின்னு அவன் கத்துவானா. பட் அவன் நகரவே மாட்டான், அசையவே மாட்டான். நின்ன இடத்துல நின்று டம்பிள்டோரை பார்த்து கத்துவான். ஆனால் அவரை ஹர்ட் பண்ணுற மாதிரி எதுவும் அசைய மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான். ஏன் உன்னால் என்னை கொலை பண்ண முடியும்னு என்னால் யோசிக்க முடியல டிராக்கோ. இன்னசென்ட் பீப்புள் நம்புகிற மாதிரி கொலை பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ சொல்லு, எப்படி அவங்கள இங்கே ஸ்மகிள் பண்ணி நீ கூட்டிகிட்டு வந்த? அதை எப்படி பண்ணணும்னு உனக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பல நாள் ஆயிருக்குமே அப்படின்னு அவர் கேட்பாரா. மால்ஃபாய் இப்போ பார்க்குறதுக்கு பயங்கரமாக கத்தணும், இல்லைன்னா அப்படியே வாந்தி எடுத்துடணும், அந்த மாதிரி தான் அவன் நின்றுட்டுருப்பான். அவன் நல்லா எச்சியை முழுங்கிட்டு நல்லா பெருமூச்சை விட்டுட்டு டம்பிள்டோர் அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருப்பான். அவனோட மந்திரக்கோள் டைரெக்டாக டம்பிள்டோரோட ஹார்ட் இருக்கும்ல, அதை பாயிண்ட் பண்ணி தான் இருக்கும். அவனால் இப்போ பேசாமல் இருக்க முடியாது. ஸோ சொல்லிடுவான், பல வருஷமாக யாரும் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த அந்த வேனிஷிங் கேபினெட்டை நான் சரி பண்ணிட்டேன். போன வருஷம் அந்த மாண்டிகி அதில் தொலைஞ்சு போனான்ல, அதை தான் அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவான். ஓ அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஆனால் இப்போ ஒரு மாதிரி நொந்து போய் தான் சொல்லுவார். ஒரு டூ செகண்ட்ஸுக்கு அப்படியே கண்ணை மூடிடுவார். ரொம்ப புத்திசாலி. அதோட பேர் அது எங்கே இருக்குது அப்படின்னு அவர் கேட்பாரு. அதோட இன்னொரு பேர் போர்ஜின் அண்ட் பூர்க்ஸ் கடையில் இருக்குது. அந்த ரெண்டுக்கும் நடுவில் பேசேஜ் மாதிரி இருக்குது. மாண்டேகி அதில் மாட்டி சிக்கியிருந்த போது ஸ்கூலில் இருக்க விஷயங்களையும் ஸ்கூலில் நடக்கிற விஷயங்களையும் அவனால் கேட்க முடிஞ்சுது. அண்ட் அப்பப்போ அந்த கடையில் நடக்கிற விஷயங்களையும் அவனால் கேட்க முடிஞ்சுது. அவன் தான் என்கிட்ட சொன்னான். பட் அவன் எவ்வளோ கத்துனாலும் வெளியிலேருந்து யாருனாலையும் அவனோட வாய்ஸை கேட்க முடியல. ஸோ வேறு வழியே இல்லாமல் அவன் அங்கேருந்து அப்பரேட் பண்ணி வெளியில் வந்திருக்கான். பட் அவனோட அப்பாரேஷன் எக்ஸாமை அவன் பாஸ் கூட பண்ணலை. அந்த அப்பாரேஷன் பண்ணதில் அவன் செத்துருப்பான். பட் எல்லாருமே அவன் இந்த விஷயத்த சொன்னும்போது எல்லாம் நல்ல கதைன்னு மட்டும் தான் நினச்சாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றதை நான் தான் ரியலைஸ் பண்ணேன். ஈவன் பார்ஜினுக்கு கூட அது தெரியாது. இந்த கேபினெட் வழியாக ஹாக்வர்ட்ஸ்குள்ளே வர முடியுன்றதை நான் தான் ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணேன்.
இந்த உடஞ்சு போன கேபினெட்டை சரி பண்ணிட்டா வந்துட முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு மால்ஃபாய் சொல்லுவான். வெரி குட் அப்படின்னு டம்பிள்டோர் வாய்க்குள்ளேயே முணங்குவார். ஸோ பார்ஜின் அண்ட் புக்ஸ் கடையிலேருந்து டெத் ஈட்டர்ஸ் நம்ம ஸ்கூலுக்குள்ளே நுழைஞ்சு உனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க. கிளவரான பிளான், உண்மையாகவே ரொம்ப கிளவரான பிளான். அண்ட் நீ சொன்ன மாதிரி நான் இங்கே இருக்கும்போதே அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நான் திரும்ப இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க, ஏன்னா இப்போ நான் புக்கில் இருக்கிறத தானே உங்களுக்கு நரேட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கிளியராக இல்லாமல் இருக்கலாம். ஸோ நான் இதை ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வேனிஷிங் கேபினட்டுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க.
இது ஜோடிங்க, சிங்கிளாக இருக்காது. இது வந்து ஜோடியாக தான் இருக்கும். அதில் ஒரு ஜோடி போர்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடையில் இருக்கும். அதோட இன்னொன்று ஒரு ஜோடி ஹாக்வர்ட்ஸில் இருக்குது. ஃபஸ்ட்டு போர்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடையில் இருக்கிற அந்த ஒன் ஆஃப் the ஜோடி அந்த வேனிஷிங் கேபினெட்டை பற்றி நான் சொல்லிடுறேன். அது எங்கெங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்றதை நான் சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் எப்போனா சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸில் ஹாரி தெரியாமல் டயகன் அலிக்கு வரா வராமல் அந்த நாக்டன் அலியில் வந்து விழுந்துருவான்ல, போர்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடைக்குள்ளே தான் அவன் வந்து விழுவான் அந்த ஃப்ளூ பவுடர் வழியாக. அப்போது வந்து நம்ம மேல்ஃபாயும் மேல்ஃபாயோட அப்பாவும் அந்த கடைக்குள்ளே வருவாங்க. அவங்க இவனை பாத்திரக்கூடாதுன்றதுக்காக ஹாரி ஒரு கபோர்டுக்குள்ளே போய் ஒளிவான். உங்களுக்கு இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸில் இதை நான் நரேட் பண்ணியிருப்பேன்.
நான் அப்போவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு. ஆனால் அவன் அந்த கேபினெட்குள்ளே தான் போய் ஒளிவான். ஆனால் கதவை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண மாட்டான், லைட்டாக ஓப்பனில் தான் வச்சுருப்பான்.
இப்போ கூட ஸ்கூலுக்கு வரதுக்கு முன்னாடி அவன் போர்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடைக்கு போயிருப்பான்ல, அப்போ கூட அவர் அங்கே மிரட்டுவான்ல, அதை சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவான். அப்புறம் அந்த ஃபென்ரிட் கிரே பேக் இருக்கான்ல, அந்த மனித ஓநாய், அவனெல்லாம் சொல்லி மிரட்டுவான். அவன் வந்து எனக்கு தெரிஞ்சவன் தான் அப்படி இப்படிலாம் சொல்லி மிரட்டி அவனோட கையில் இருக்கிற டார்க் மார்க்கை தான் அவன் காமிச்சு மிரட்டியிருப்பான் போர்ஜினை. அப்போது ஹாரி, ஹெர்மாயினி, ரான் இவங்க மூணு பேருமே வெளியில இருந்து அதை பார்த்துட்ருப்பாங்க. இன்விசிபிலிட்டி க்ளோக்குக்குள்ளே மறைஞ்சிருந்து பார்த்துட்ருப்பாங்க. பட் அவன் எக்ஸாக்டாக எதை சரி பண்ண சொல்கிறான்னு இவங்களுக்கு தெரியாது. அவன் கையில் அவன் டெத் மார்க்கை தான் அவன் காமிக்கிறான் அப்படின்னு சொல்லி, டெத் ஈட்டருக்கான மார்க்கை தான் அவன் காமிச்சிக்கிட்டு இருக்கான்னு ஹாரி சொல்லிகிட்டே இருப்பான். பட் இதுங்க ரெண்டும் நம்பவே நம்பாதுங்க. ஸோ இந்த டெத் மார்க்கை காமிச்சு மிரட்டினால போர்ஜினும் அந்த வேனிஷிங் கேபினெட்டை சரி பண்ணிடுவார். தென் மால்ஃபாய் வந்து அங்கே ஒரு சில பொருளை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவான். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற அந்த வேனிஷிங் கேபினெட் பற்றி நான் சொல்கிறேன். இந்த வேனிஷிங் கேபினெட்டையும் சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நான் அப்போவே சொல்லியிருப்பேங்க, சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸில் வந்து நிறைய முக்கியமான விஷயம் இருக்குங்க, அதெல்லாம் நல்லா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் இந்த புக்கில் இருக்கிறது பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன்ல. ஸோ யா அந்த புக்லேயே அவங்க இன்னொன்று ஒரு வேனிஷிங் கேபினெட்டை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை ஓப்பனாக சொல்லியிருக்க மாட்டாங்க. எப்போனா ஹாரி கியூடிச் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு கேஸ்டல்குள்ளே வருவான். அப்போது பயங்கரமாக மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவன் சகதியாயிட்டு வருவான்னு நினைக்கிறேன். என்னமோ ஒன்று நடந்திருக்குங்க. ஏன்னா ஃபில்ச் அப்போது ஹாரியை அவரோட ஆஃபீஸ் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார் பனிஷ்மெண்ட் கொடுக்குறதுக்கு. அப்போது ஹாரி ஃபில்ச்சோட ஆஃபீஸ் ரூமில் தான் இருப்பான். அப்போது சடனாக அவங்க இருக்கிற அந்த ரூமுக்கு மேலே டொம்முன்னு என்னமோ வந்து விழுகும். நம்ம ஃபில்ச் இருக்கார்ல, அவர் கத்திக்கிட்டே ஓடுவார். பீவ்ஸ் நீ என்கிட்ட செத்தவனை நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு பயங்கரமாக கத்திட்டே ஓடுவார். அப்போது ஹாரி வெளியில் வருவானா, அப்போ தான் நியர்லி ஹெட்லெஸ் நிக் சொல்லுவார், நான் அந்த மாதிரி நான் தான் பீவ்ஸை போய் ஏற்றி விட்டேன் அந்த கேபினெட்டை தள்ளி விடுன்னு, பீவ்ஸ் தான் அந்த கேபினெட்டை கீழே போட்டு உடச்சி விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். Which means ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற வேனிஷிங் கேபினெட்டை உடச்சி விட்டதே நம்ம பீவ்ஸ் தான். ஸோ அந்த வேனிஷிங் கேபினெட்டை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருப்பாங்களா. போன வருஷம் என்ன நடக்கும்னா, நம்ம ஆர்டர் ஆஃப் ஃபீனிக்ஸில் ஜார்ஜும் ஃப்ரெட்டும் இந்த மாண்டேகி இருக்கான்ல ஸ்லிதரின் ஹவுஸில் இருப்பான். அவனுங்க எல்லாருமே மோஸ்ட்லி இன்குஸ்டீரியல் ஸ்குவாடில் இருப்பாங்க, அம்பிரிட்ஜோட ஸ்குவாடில் இருப்பாங்க.
அப்போ இவனுங்க எல்லாரும் வீம்புக்குனாலும் எல்லா ஹவுஸ்ல இருந்தும் பாயிண்ட்ஸை எடுத்துக்கிட்டே இருப்பாங்களே, அந்த மால்ஃபாயும் பண்ணிட்டு இருப்பான். இந்த மாண்டேகியும் அப்போ என்ன பண்ணியிருப்பான்னா, ஜார்ஜும் ஃப்ரெட்டும் ஏதோ பண்ணானுங்கன்னு சொல்லிட்டு கிரிஃபண்டோர்லேருந்து எக்கச்சக்க பாயிண்ட்ஸை எடுத்துக்கிட்டே இருப்பானா. எல்லா ஹவுஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்தும் பாயிண்ட்ஸை எக்கச்சக்கமாக எடுத்துகிட்டே இருப்பானுங்க. அதே மாதிரி அவன் ஜார்ஜ் அண்ட் ஃப்ரெட்டுக்கிட்டையும் பண்ணிட்டு இருப்பானா. அப்போ ஜார்ஜும் ஃப்ரெட்டும் பயங்கரமாக எரிச்சலாகி மாண்டேகியை அங்கே இருக்கிற வேனிஷிங் கேபினெட்குள்ளே பூட்டி வச்சுட்டு கிளம்பி போயிடுவானுங்க. ஆனால் அவனுங்களுக்கும் அது தெரியாது இது ஒரு வேனிஷிங் கேபினெட்டுன்னு. அவனுங்க பூட்டி வச்சுட்டு போனனால மாண்டேகினால வெளியில் வர முடியாது. அவன் என்ன கற்று கத்துனாலும் வெளியில் இருக்கிற யாருக்குமே கேட்காது. ஆனால் அவன் அந்த வேனிஷிங் கேபினெட்குள்ளே இருக்கும்போது ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பல நாளாக மாண்டேகியை காணோம் மாண்டேகியை காணோன்ட்டு ஹாக்வர்ட்ஸ் கோட்டைக்குள்ளே ஃபுல்லாக எல்லாரும் தேடி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, அவன் எங்கே இருக்கான்னே தெரியாமல். அப்புறம் அவன் பல நாள் கழித்து ஏதோ ஒரு ஃப்ளோரில் இருக்கிற பாத்ரூம்குள்ளே கிடப்பான். அடிபட்டு போய் ரொம்ப நொந்து போய் கிடப்பான். அங்கேருந்து அவனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் விங்குக்கு ஓடுவாங்க. ஏன்னா அவன் பல நாளாக அந்த வேனிஷிங் கேபினெட்குள்ளேயே தான் இருப்பான், வெளியில் வர முடியாமல். அவன் என்ன கற்று கத்துனாலும் யாருக்குமே கேட்கவே கேட்காது. வெளியில் அவன் பேசுகிறதும் கேட்காது, கத்துறதும் கேட்காது. ஆனால் அவனுக்கு என்ன கேட்கும்னா, ஸ்கூலில் நடக்கிற விஷயங்களும் அந்த சத்தமும் அவன் காதில் விழுந்துட்டுருக்கும். அதே சமயம் பார்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடையில் அங்கே சத்தம் ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்களே, அதுவும் அவனுக்கு கேட்டுட்ருக்கும். அது அவனுக்கு ஏன் கேட்குது, எதனால் அப்படி நடக்குது, எதுவுமே அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் வந்து ரொம்ப முடியாமல் போய் நம்மளால் இப்படி வெளியில் வரவே முடியலன்னு சொல்லிட்டு தான் அவன் அங்கேருந்து அப்பாரேட் பண்ணியிருப்பான். ஆனால் அவன் அப்போது அப்பாரேஷன் டெஸ்ட்டு கூட பாஸ் பண்ணியிருக்க மாட்டான். அவனுக்கு ஒழுங்காகவே அப்பாரேஷன் பண்ண தெரியாது. பட்டு உயிரை காப்பாற்றணுன்றதுக்காக அவன் அப்பாரேஷன் பண்ணி டாய்லெட்குள்ளே வந்து கிடப்பான். தென் அங்கேருந்து அவனை ஹாஸ்பிட்டல் விங்குக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அப்புறம் அவன் வெளியில் வந்தோன்னே அவன் ஸ்லிதரின் ஹவுஸில் தானே இருக்கான். அவன் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பான்ல, இதுதான் நடந்துச்சு, நான் பல நாளாக அதுக்குள்ளே தான் இருந்தேன், எனக்கு இங்கேயும் சத்தம் கேட்டுச்சு, அங்கேயும் பார்ஜன் அண்ட் புக்ஸ் கடையில் அவங்க பேசுகிறதும் சத்தம் கேட்டுச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். அதை கேட்குறதுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி எல்லாரும் கேட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. யாரும் அதை பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் மால்ஃபாய் தான் ரியலைஸே பண்ணுவான், இது ஒரு பேசேஜ் வே மாதிரின்னு. ஸோ இந்த கேபினெட்டை நம்ம மென் பண்ணிட்டோம்னா, நம்ம சரி பண்ணிட்டோம்னா, இந்த மாதிரி வெளியிலேருந்து இன்னொன்று ஒரு கேபினெட்குள்ளேருந்து இந்த கேபினெட் வழியாக ஆட்கள் வந்துக்கலான்றதை மால்ஃபாய் ரியலைஸ் பண்ணி அவன் தான் அந்த பிளானவே போடுவான். இதை தான் அவன் பல நாளாக பண்ணிகிட்ருப்பான். அவன் பாத்ரூமில் நின்று அழுதுருப்பான்ல, என்னால் முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொ அவன் ரொம்ப அழுதுருப்பான். இதை நான் பண்ணலைன்னா அவன் என்னை கொன்றுவான் அப்படின்ற மாதிரிலாம் அவன் சொல்லி அழுதுருப்பான்ல, அதை அவன் இதுக்காக தான் பண்ணியிருப்பான். அவன் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்ருப்பான் அந்த கேபினெட்டை மென் பண்ணுறதுக்கு, சரி பண்ணுறதுக்கு. ஆனால் அவன் ஒரு வழியாக சரி பண்ணிடுவான். எப்போ பண்ணுவானா, ஹாரியும் ப்ரொஃபஸர் ட்ரெலாவனியும் நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்களா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவனி அவங்களோட அந்த ஆல்கஹால் பாட்டிலை, ஷெரி பாட்டிலை அந்த ரூம் ஆஃப் ரெக்யர்மெண்ட்குள்ளே போய் வைக்க போவாங்க.
அப்போது அங்கே சந்தோஷத்தில் கத்துனது மால்ஃபாய் தான். அவன் தான் அவங்கள வந்து அந்த ரூம்லேருந்து தூக்கி வெளியில் வீசியிருப்பான் மந்திரம் போட்டு. அவங்க ஹாரி கிட்ட ஒன்று சொல்லுவாங்களே, எதையோ சாதிச்சிட்ட மாதிரி யாரோ ஒருத்தவங்க உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக கத்துனாங்க, ரொம்ப எக்ஸைட்டடாக கத்துனாங்க அப்படின்னு. அது வேற யாரும் இல்லை, நம்ம மால்ஃபாய் தான். அவன் அன்னைக்கு தான் அந்த கேபினட்டை ஃபுல்லாக சரி பண்ணி முடிச்சிருவான். அன்னைக்கு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுவாங்களா, அதை ஹாரிக்கு தெரிஞ்சிரும், இவன் எதையோ சரி பண்ணிட்டான், எதையோ பண்ணி முடிச்சிருக்கான்னு. பட் அதை தான் அவன் வந்து டம்பிள்டோர் கிட்ட சொல்ல ட்ரை பண்ணுவான். பட் அவர் கேட்க மாட்டார். தென் அங்கேருந்து அவங்க ஹார்க்ரக்ஸை தேடி கிளம்பிடுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி அவன் ஹெர்மாயினிக்கிட்டையும் ராணிக்கிட்டையும் சொல்லிட்டு தான் போவான், அவன் எதையோ சரி பண்ணிட்டான் அந்த ரூம்குள்ளே, அங்கே கத்துனது அவன் தான், நீங்கள் ஸ்கூலை பார்த்துக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அவன் போயிடுவான். ஸோ இதெல்லாம் தான் இப்போ வரையும் நடந்திருக்கு. அண்ட் இன்னும் என்னென்னலாம் நடந்திருக்குன்ற அதுக்கான விடைகளும் நமக்கு வரப்போகிற சாப்டரில் தெரிஞ்சிடும். அதெல்லாம் நான் இப்போவே சொல்லலை, அப்புறம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் போயிடும். அண்ட் இன்னொன்று ஒன்று நோட்டீஸ் பண்ணிங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சாப்டரோட டைட்டில். இதை தான் ஆல்ரெடி ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொல்லியிருப்பாங்க. அதையும் நம்ம அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். இதோட நம்ம சாப்டர் டுவெண்ட்டி செவன் பார்ட் ஒன்னை முடிச்சுக்கலாம். உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.